வணக்கம். இன்றைய Satta Kavasam செய்திகள் வாசிப்பது தளபதி நித்யராஜ். 5 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ் புலிகள் கட்சி சார்பாக ஆர்ப்பாட்டம். கோயமுத்தூர் மாவட்டம் ஆனைமலை முக்கோணம் திடலில் தமிழ் புலிகள் கட்சி ஆனைமலை நகரம் சார்பாக 5 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று காலை சுமார் 11 மணி அளவில் நடைபெற்றது. மேலும் ஆனைமலை வட்டம் உடைகுளம் பேரூராட்சிக்குட்பட்ட பட்டா குப்புச்சிபுதூர் மயானத்திற்கு எதிரில் SF number 462/1B1DCP number 65/2023 அமையப்பெற்ற செந்தூர் வீட்டுமனை பிரிவுகள் பிரித்து விற்பனைக்கு தயாராகும் நிலையில் சட்ட விதிகளுக்கு எதிராக தலித் பொது மயான பகுதியில் பிஏபி வாய்க்கால் அருகில் வீட்டுமனைகள் அமைத்து விற்பனை செய்து வருவதை உடனடியாக தடை செய்ய கோரியும் பொள்ளாச்சி சார் ஆட்சியர் ஆனைமலை வட்டாட்சியரிடமும் பத்தாண்டுகளாக விலையில்லா வீட்டுமனை பட்டா கேட்டு மனு கொடுத்து காத்திருக்கும் உண்மையான பெண் பயனாளிகளுக்கு பட்டா வழங்கிட கோரியும் ஆனைமலை வட்டம் கோட்டூர் மலையாண்டிப்பட்டணம் பேரூராட்சிக்குட்பட்ட 2.0 கூட்டு குடிநீர் திட்டங்களிலும் சட்ட விதிகளுக்கு எதிராக முறைகேடான பணி செய்து வரும் செயல் அலுவலரை கண்டித்தும் மேட்டுப்பகுதி மலைவாழ் மக்களுக்கு பல ஆண்டுகளாக வீடு கட்டும் பணிகளில் மெத்தன போக்குடன் வன்கொடுமைகளை செய்து வரும் உடைகுளம் பேரூராட்சி செயல் அலுவலரை அவர்களை கண்டித்தும் ஆனைமலை வட்டத்தில் உள்ள கண்டிஷன் ஆக்கிரமிப்பு நிலங்களை உடனடியாக ஆய்வு செய்து அதே இடங்களில் விலையில்லா வீட்டுமனை பட்டாக்கள் பிரித்து வழங்க கோரியும் தமிழ் புலிகள் கட்சி சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டம் மாவட்ட செயலாளர் வானுகன் JCB Dharmaraj தலைமையில் நடைபெற்றது. இதில் ஆண்கள் பெண்கள் என 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். Satta Kavasam செய்திகளுக்காக தலைமை நிருபர் AA Abbas.